Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கப்பக்கிழங்கு நம்ம எப்படி அவிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.
கப்பக்கிழங்குன்னு சொல்கிறதான இந்த மரவள்ளி கிழங்கு கேரளாவில் அதிகமாக வந்து சாப்பிடுவாங்க. நாம் அந்த தமிழ்நாட்டு சைடு வந்து அதிகம் வந்து இதை சாப்பிட்றது கிடையாது. இது நமக்கு கிடைக்கும் போது அடிக்கடி வாங்கி உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான calcium, carbohydrate, phosphorus, vitamin C ஆகிய சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளன. இது இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குறதுக்கும் முக்கிய ஒரு பங்காக இருக்கிறது. இப்போ நாம் இந்த கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய கத்தி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம இதை கட் பண்ணி எடுக்க முடியும். கட் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேஃபாக நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா பார்த்திங்கன்னா அதை சுற்றி இந்த மாதிரி தோல் இருக்கும், அந்த தோலை நீக்கிடலாம். நீங்கள் அந்த தோல் நீக்கிறதுக்கு சின்ன கத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா கிழங்கையுமே தோல் நீக்கி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிழங்கோட அளவு ஒரு கிலோ அளவு இருக்கும். இன்றைக்கி நாம் இதை சமைச்சு மீன் குழம்போட தான் சாப்பிட போகிறோம். நீங்கள் நார்மலாக ஒயிட் ரைஸ் வச்சு ரசம் வச்சோம் அப்படின்னா அதுக்கு கூட்டாக நம்ம இந்த கிழங்கு கூட சமைச்சு சாப்பிடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாலூட்டும் தாய்மார்களுமே இந்த கிழங்கை பச்சையாக உணவில் அடிக்கடி அவங்க சேர்த்து கொள்ளும்போது அவங்களுக்கு தாய்ப்பால் சுரப்புக்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தாராளமாக அவங்க அளவோடு எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவே நல்லதாக காணப்படும். இந்த கிழங்கை நம்ம வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிறோம் இல்லையா, அதை சிலர் வந்து உடனே செய்யாமல் மறுநாள் மறுநாள்னு சொல்லி லேட்டாக செய்வாங்க. லேட்டாக செய்யும்போது உள்ளே வந்து கருப்பு கருப்பாக ஆயிரும். அந்த மாதிரி நம்ம லேட்டாக செய்யாமல் இந்த கிழங்கை முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அப்படியே சமைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு இதில் உள்ள முழு சத்தும் அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த சைஸ் அளவில் நம்ம எல்லா கிழங்கையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு சைஸ் கூட தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பெருசாவோ இல்லை இதை விட கொஞ்சம் சிறுசாவோ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இந்த அளவில் இப்போ கட் பண்ணி எடுக்கிறேன் எல்லா கிழங்கையுமே. இந்த மரவள்ளி கிழங்கை நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியுமே நமக்கு அதிகமாக கிடைக்கிறது. எலும்புகளுமே நல்லா வலுவடைய செய்கிறது. இது உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்கிறது. கான்ஸ்டிபேஷன் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களும் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். மெயினாக குழந்தைங்களுக்கு ஞாபகத்திறனை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கிறது இந்த கிழங்கு. இப்போ நாம் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணியாச்சு. எல்லாத்தையுமே நல்லா வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நான் ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா மண் அதிகமாக இருக்கிறதுனால.
நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிழங்கை நாம் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. தண்ணி எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக அதிலிருந்து எடுத்துடலாம். இப்போ வாஷ் பண்ணதுக்கப்புறம் கிழங்க பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ நாம் இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். நான் ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு முந்நூறு கிராம் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியில் அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதை ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இந்த தண்ணியிலே வந்து கிழங்க போட்டு வேக வைக்க போகிறதில்ல, இட்லி தட்டில் தான் வேக வைக்க போகிறோம். இட்லி ஊற்றுற மாதிரியே தட்டை ரெடி பண்ணிவிட்டு இதிலே நம்ம கிழங்க வந்து ஃபுல்லாக எடுத்து போட்டுடலாம். நமக்கு ஒரே இதில் வந்து போட்டோம் அப்படின்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால ரெண்டு பகுதியாகவே நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா வேகிறதுக்குமே கொஞ்சம் ஃப்ரீயாக வந்து அந்த கிழங்கு வெந்து வரும். அடுத்ததாக ஒரு தட்டு வச்சு அதுலேயுமே இதே மாதிரி அந்த கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கரெக்டாக நம்ம ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சா போதும். தாராளமாக சூப்பராக நமக்கு நல்லா வெந்து வந்துடும் கிழங்கு. அதிக நேரம் வேக வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பதினஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ எல்லா கிழங்கையுமே தட்டில் நம்ம சேர்த்தாச்சு. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டுறலாம். அது வெந்து வரட்டும், அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மரவள்ளி கிழங்கை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாத கம்ப்ளைண்ட் வந்தவங்க, நரம்பு தளர்ச்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க யாரும் இந்த கிழங்கை சாப்பிடக்கூடாது. மற்றபடி நார்மலாக இருக்கிற எல்லாருமே வந்து இந்த கிழங்கை ரெகுலராக உணவில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த கிழங்கை வேக வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. கிழங்கு பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு. இதை நம்ம தாளித்து எடுத்துடலாம். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு
இதை தாளித்து விட்டுறலாம். நீங்கள் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். நான் இப்போ நார்மலாக சமையல் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் நாலு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காரத்திற்கு நம்ம வத்தல் கிள்ளி சேர்த்துக்கலாம். வத்தல் சேர்த்து பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் நான் ஒரு மூன்று வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். அதுவும் இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம கிழங்கு சாப்பிடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். வத்தல் கிள்ளி சேர்த்ததுக்கப்புறமா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே நாம் அவிச்சு வச்சுருக்கிறதான கிழங்கையும் இதனோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நாம் எடுத்து வச்சிருக்கிறதான கிழங்க சேர்த்துடலாம். கிழங்க சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மரவள்ளி கிழங்கு தயாராகிவிட்டது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது நீங்கள் உங்களுக்கு நல்லா கொலையாக வேணும்னா இதே கரண்டியில் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா குழஞ்சி வந்துடும். நாம் இல்லை அப்படியே துண்டு துண்டாக வச்சு எடுத்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா நம்ம விருப்பப்படியே எப்படினாலும் வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க இது கூட தேங்காய் துருவல் கூட நம்ம தூவி விட்டுக்கலாம். இப்போ ஷேர் பண்ணிடலாம். இன்றைக்கி நாம் மீன் குழம்பு வச்சு தான் இதை சாப்பிட போகிறோம். நான் இன்றைக்கி இந்த கிழங்குக்காக சாலை மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து சாப்பிடும்போது இதனோட ருசியே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.